புருவங்களின் நடுவில் உள்ள அஜ்னா மையத்தில் உள்நோக்கிய செறிவைச்செய்வதன் மூலம் ஏழு திரைகளின் வண்ணங்களைச்சொல்லப்பட்ட ஏற்பாட்டின் வரிசையில் சுவாமியின் கூற்றுப்படி ஆன்மாவை அஜ்னாவிலும் உணர முடியும், அங்கு மாயாவின் ஏழு திரைகள் உள்ளான, ஆத்மாவின் ஒளியை மறைக்கின்றன. ஆன்மா எல்லையற்ற அணுவானது, ஆனால் ஒரு கோடி சூரியனின் பிரகாசம் கொண்டது என்கிறார். அவர் அதை ஆன்மா அணு என்று அழைக்கிறார். அஜ்னாவில் நான்கில் ஒரு பங்கு தங்க நிறமும் நான்கில் மூன்று பங்கு வெண்மையும் கொண்ட வண்ண நிழலை கொண்டுள்ளது. வேறுவிதமாகக் கூறினால் ஆன்மா அணு லேசான தங்க நிற நிழலுடன் திகைப்பூட்டும் வெள்ளை. இந்த ஆன்மா அணு தெய்வீக தீப்பொறி அல்லது ஆன்மா தீப்பொறி மனிதனின் உண்மையான ஆன்மா என்று நாம் காண்கிறோம். பரிணமிக்கும் மனோநிலை அல்லது ஆன்மா ஆளுமையை ஆருயிர், உயிர் என சுவாமி வேறுபடுத்திக் காட்டுகிறார். அறியாமையின் ஏழு திரைகள் அந்தந்த சக்திகளால் குறிப்பிடப்படுகின்றன. இந்த பவுதிக உடம்பிலிருக்கிற நீ யார் எனில், நான் ஆன்மா, சிற்றணு வடிவன். மேற்படி அணு கோடி சூரிய பிரகாசமுடையது. லலாட ஸ்தானம் இருப்பிடம். கால் பங்கு பொன்மை, முக்கால் பங்கு வெண்மை கலந்த வண்ணம். இப்படிப்பட்ட ஆன்ம பிரகாசத்தை மறைக்க ஏழு திரைகளுண்டு. அவையாவன: ஒன்று. கருப்புத்திரை என்றால் மாயா சக்தி. இரண்டு. நீலத்திரை என்றால் கிரியா சக்தி. மூன்று. பச்சைத்திரை என்றால் அது திரோதன பராசக்தி. நான்கு. சிவப்புத்திரை என்றால் இச்சா சக்தி. ஐந்து. பொன்மைத்திரை என்றால் ஞானசக்தி. ஆறு. வெண்மைத்திரை என்றால் ஆதிசக்தி, அது அனுக்கிரக பராசக்தி. ஏழு. கலப்புத்திரை என்றால் சிச்சக்தி, அது ஆன்மா. குறிப்பு: பராசக்தி மேலோட்டமான பிரபஞ்ச மகா சக்தி தனது ஏறுவரிசை மற்றும் இறங்கு இயக்கங்களை கொண்டுள்ளது. அவரது இறங்கு அல்லது ஆக்கிரமிப்பு இயக்கத்தில் அவர் பச்சை நிறத்தின் மூன்றாவது திரையின் திரோதன பராசக்தியாக மாறுகிறார். அவளது ஏறுதழுவுதல் அல்லது உயர்த்துதல் மற்றும் உருவாகும் இயக்கத்தில் அவள் ஆறாவது வெள்ளை திரையின் ஆதி சக்தி அல்லது அனுகிரக பராசக்தியாக மாறுகிறாள். அவளுடைய உலகளாவிய இருப்பின் மொத்தத்தில் அவள் பராசக்தி என்று அழைக்கப்படுகிறாள். மற்ற மூன்று சக்திகளும் அவளிடமிருந்து பெறப்பட்டவை. இதில் கிரியா சக்தியானது பரிணாம வளர்ச்சியின் ஆரம்ப நிலைகளில் முக்கியமாக அவளது திரோதன அம்சத்துடன் தொடர்புடையது. தத்துவ லோகங்களின் மற்றும் மற்ற இரண்டு அதாவது இச்சா மற்றும் ஞான சக்திகள் ஆதி சக்தி மூலம் அவளது பரிணாம அம்சங்களுடன். ஆதி சக்தி பரசுகரம்ப சித் சக்தியுடன் ஒத்துப்போகிறது தத்துவ லோகங்களின்.